ஒரு ரெண்டு முக்கியமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், எப்பொழுதும் போல தமிழக பாஜக தலைவர் செய்த ஒரு சம்பவத்தை தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். திமுகவை நேரடியா தாக்கி பேசுற மாதிரி ஓங்கோலிருந்து வந்தவங்க எல்லாம் தன்னை தமிழன்னு சொல்லிக்கும் போது மோடி அவர்களை தமிழன்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதோட அவர் நிறுத்தி இருந்தா கூட பரவாயில்ல, திமுக தலைவருடைய வரலாறுகள்லாம் சொல்லி திமுகவை நாஸ்தி பண்ணியிருக்காரு. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக ஒரு கேவலமான மட்டகரமான அசிங்கமான ஒரு வேலையை இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் பார்த்திருக்காங்க. இதுங்க அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரியான ஒரு காரியத்தை பண்ணியிருந்ததுங்கன்னா கண்டிப்பா மக்கள் அதை நம்பியிருப்பாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்துட்டோம். இப்பவும் இதுங்க இது மாதிரி மட்டகரமான வேலையை பார்த்துட்டு வந்துட்டு இருக்குங்க. இதுங்க என்ன பண்ணிருக்கு, இதுங்களுக்கு எப்படி இங்க இருக்கக்கூடிய தமிழக மக்கள் பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க இந்த ரெண்டு முக்கியமான விவகாரங்களை பற்றியும் விலாவரியா இந்த வீடியோல பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் திமுக தலைவருடைய வரலாற்றை சொல்லி பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காரு. எப்பவுமே இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் தான் பேசுவாரு. ஆனா இந்த முறை அண்ணாமலை அவர்கள் அது மாதிரியான ஒரு சில விஷயங்கள் எல்லாம் சொல்லி திமுகவையும் திமுக அமைச்சர்களையும் பங்கம் பண்ணிட்டாரு. அப்படி என்ன நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு, எப்படி திமுகவை கலாய்ச்சி விட்டுருக்காரு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க பாத்துருங்க. அதுக்கப்புறமா நாம நம்முடைய மற்ற கருத்துக்களை பார்க்கலாம். இங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்க.
அண்ணே, மோடி அவர்களை தமிழன்னு சொன்னா தமிழ்நாட்டுல பிறந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தமிழ் உணர்வும் தமிழ் பாசமும் யாருக்கு இருக்கோ அவங்களும் தமிழர் தான். இன்னைக்கு ஓங்கோல்ல இருந்து வந்தவங்க எல்லாம் தமிழர்னு சொல்றாங்க. ஏன் குஜராத்ல பிறந்த ஒருத்தர் தமிழ் பற்றோடு ஏன் தமிழர்னு சொல்லக்கூடாது? ஏங்க நான் சொல்றது கரெக்டா? திமுக அமைச்சரவையில முப்பத்தஞ்சு அமைச்சரை பாருங்க, எத்தனை பேருடைய பூர்வீகம் தமிழ்நாடு? நீங்க சொல்ற அதே பவுண்டரியை நான் எடுத்துக்கிறேன். முப்பத்தஞ்சு அமைச்சர்கள்ல எத்தனை பேர்த்தனுடைய பூர்வீகம் தமிழ்நாடு? எத்தனை பேர் வீட்டுல தமிழ் மொழி பேசுறாங்க திமுக அமைச்சர்கள்? அதுக்குள்ள போக விரும்பல. அதுக்குள்ள போனா தமிழக அரசியலை மாத்தி புரட்டி போட்டு வேற டாபிக் போகணும். அதனால நான் சொல்றேன், உங்களுக்கு தெரியுமே, எல்லாத்துக்கும் தெரியுமே. நான் சொல்வது நான் சொல்வது ஓங்கோலிலிருந்து வந்து தமிழ்நாட்டுக்காரன் நீங்க ஏமாத்திட்டு இருக்காங்க.
நாங்க செங்கோல்.
குஜராத்திலே பிறந்த மோடி அவர்கள் தமிழ் பெருமையும் கலாச்சாரம் பேசுற ஒரு தமிழர் கிடையாதானே? கண்டிப்பா தமிழர் தான். என்ன மாற்று கருத்து? டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் சுத்துறாங்க. டெல்டாக்காரன் என்று சொல்வதை விட மோடி அவர்கள் இன்னைக்கு டெல்டாக்காரன். அவ்வளவு வேலை செஞ்சிருக்கோம் டெல்டா இல்லையானே? அவ்வளவு வேலை செஞ்சிருக்கோம். நாங்க டெல்டா பகுதியில் ஒரு புள்ளி விவரமே கொடுத்தோம். திமுக முப்பத்தொரு மாசத்துல என்ன பண்ணிருக்கு, மோடி ஐயா ஒன்பது வருஷத்துல என்ன பண்ணிருக்காங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, உண்மையான டெல்டாக்கார யாரு? மக்களே சொன்னாங்க, உண்மையான டெல்டாக்கார மோடி தான்.
மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில ஜெயி போட்டாலும் இன்னைக்கு இந்தியன் ரெக்கார்டு வந்து சி ஆர் பாட்டீல் இருக்கு. குஜராத்தினுடைய பிஜேபி தலைவர் தான் கின்னஸ் ரெக்கார்ட்ல அதிக வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சவரா இருக்கார். அந்த ரெக்கார்டை மோடி ஐயா தமிழ்நாட்டு மக்களுடைய அன்போடு பிரேக் பண்ணுவார். முப்பத்தொன்பது சீட்ல எங்க மோடி நின்னாலும் சி ஆர் பாட்டீல் குஜராத்ல செய்த சாதனையை மோடி ஐயா உடைப்பார். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாரா இருக்காங்க. ஆனா மோடிஜி போட்டி போடுவாரா எனக்கு தெரியாது. மக்கள் தயாரா இருக்காங்க, கட்சி நம்ம தயாரா இருக்கோம் இல்லையாங்கண்ணே?
லாஸ்ட் ஒரு ரெண்டு வருஷமாவே இந்த ஒரு புரளியானது தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. அதாவது நம்மளுடைய மோடி அவர்கள் தமிழகத்துல போட்டி போடுவாரு, தமிழகத்துல நின்று அவரு இந்த தேர்தலை வெற்றி பெறுவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது நமக்கு தெரியல. நிறைய பேர் அந்த ஒரு விஷயத்த தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாங்க. ராமநாதபுரத்துல சம்திங் வேற எங்கேயோ ஒரு இடத்துல நம்முடைய மோடி அவர்கள் போட்டி போடுவாரு, அதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள்கிட்டயும் அதே மாதிரியான ஒரு கேள்வி தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் தெரியல அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே தெரியலங்க. நம்மளுடைய பாஜக இருக்கு இல்லையா, இவங்க என்ன மாதிரியான முடிவுகள் எடுப்பாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கே தெரியாது, மாநில தலைவரா இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாது. யாரை வந்து இவங்க முதல்வராக ஆக்க போறாங்க, அடுத்ததா இவங்க என்ன செய்ய போறாங்க, எதை மாதிரி இவங்க மேனிஃபெஸ்டோ ரெடி பண்ண போறாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த பாஜகவுடைய தலைமைகளுக்கு தவிர, அதான் பெரிய தலைகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள தவிர்த்து வேற யாருக்குமே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது சத்தியமா தெரியவே தெரியாது. அப்புறமா இந்த வீடியோல அண்ணாமலை பேசுற ஒரு சில விஷயங்கள்லாம், நம்முடைய பாரிசாலன் இருக்கார் இல்லையா, தமிழ் தேசிய சித்தாந்தவாதி பாரிசாலன் அவர்கள், அவர் தான் எப்ப பார்த்தாலும் பேசிட்டு இருப்பாரு. திமுகல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எந்த மொழியை வீட்டுல பேசுவாங்க தெரியுமா, அவங்கள தமிழே கிடையாது தெரியுமா, அவங்க வந்து முக்கால்வாசி பேர் தெலுங்கா தான் இருக்கிறாங்க தெரியுமா அப்படி மாதிரியான விஷயத்த தொடர்ந்து அவர் எல்லா பிரஸ் மீட்லுமே பேசிட்டு இருப்பாரு. அப்படிதான் இங்க இந்த இடத்துல நம்முடைய அண்ணாமலை அவர்களும் பேசியிருக்காரு. இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க, இந்த தமிழ் தேசிய சித்தாந்தவாதிகள், இவங்க எப்படிலாம் பேசுவாங்க திமுகவை, இந்த திராவிடத்தெல்லாம் எப்படி பேசுவாங்க அப்படி பேசியிருக்காரு நம்முடைய அண்ணாமலை அவர்கள். இதுக்கப்புறம் பாருங்களேன், இந்த சோசியல் மீடியால திமுகக்கு முட்டு கொடுக்கக்கூடியவர்களா இருக்காங்களே, இந்த இருநூறு ரூபாய் ஊபிஸ், முட்டிக்கு கீழே மூலருடைய ஊபிஸ், இந்த இணையதள ஊபிஸ், இதுங்கெல்லாம் எப்படி கதற போகுதுங்க அப்படிங்கறது மட்டும் நீங்க பாருங்க. சரி, ஓகே, நாம இந்த பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் பேசின விஷயத்துக்கு வரலாம். இந்த பிரஸ் மீட்ல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்ல வந்திருப்பாருன்னா, ஓங்கோல்ல பிறந்தவங்க எல்லாம், எங்க ஓங்கோல்ல பிறந்தவங்க எல்லாம் தன்னை தமிழன்னு சொல்லி இங்க மாறுத்தடிக்கிறாங்க. அவங்க தமிழர்களே கிடையாது, ஆனா தமிழர்கள்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு தமிழ் பற்றோ தமிழ் மீது பாசமோ இருக்கானா அது கிடையாது. ஆனா மோடி அவர்களுக்கு தமிழ் மீது அலாதி பிரியம் இருக்கு, அவருக்கு தமிழ் மீது பற்று இருக்கு. அதனால மோடி அவர்களை நம்ம தமிழர்னு சொல்லலாம். மோடி அவருடைய மனசுல தமிழ் இருக்கு, இங்க தமிழன்னு சொல்லிக்கிறவங்களுடைய மனசுல தமிழ் இல்ல அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்க நிறைய இடங்கள்ல பார்க்கலாம் திராவிட மாடல், இதுதான்டா திராவிடம், திராவிடம்னா என்னன்னு கேட்கறவங்களுக்கு சொல்லுங்க, இதுதான் திராவிடம்னு சொல்லுங்க அப்படி மாதிரிலாம் சொல்றதை நீங்க தொடர்ந்து பார்த்திருக்கலாம். சோசியல் மீடியால, பப்ளிக் பிளேசஸ்ல இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா திராவிட மாடல், திராவிட மாடல், திராவிட மாடல் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நிறைய பேர் பேசிட்டு இருப்பாங்க. நம்மளுடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கூட ஒரு இன்டர்வியூல, எந்த இன்டர்வியூன்னு தெரியல, பட் அந்த இன்டர்வியூல இந்த தமிழர்கள் திராவிடர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நிறைய பேசியிருப்பாரு. அது ஏங்க தமிழர் மாடல்னு வைக்காம திராவிட மாடல்னு சொல்றீங்க, தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்றீங்க, தமிழர்கள் நாங்க, எங்களாலதான் இந்த தமிழர்கள் படிச்சாங்க, எங்களாலதான் தமிழ் வளர்ந்தது அப்படி மாதிரிலாம் சொல்லிக்கிறீங்க. ஆனா தமிழர் மாடல்னு சொல்லாம எதுக்கு சம்மந்தமே இல்லாம திராவிட மாடல்னு சொல்றீங்க? அப்புறமா இந்த பிலாங்ஸ் டு திராவிடியன் ஸ்டாக்லாம் சொல்றீங்க, எதுக்கு சம்மந்தமே இல்லாம இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? தமிழர் மாடல்னு சொல்ல வேண்டியதானே, எதுக்கு திராவிட மாடல் சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ரங்கராஜ் பாண்டே அவர்களே கேள்வி கேட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் இந்த சோசியல் மீடியா கூட இந்த இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம், இந்த சோசியல் மீடியா பிரபலங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்க இத மாதிரியான ஒரு டாக் வரும்பொழுது இந்த திராவிட தலைவர்கள் இவங்க எல்லாருமே தமிழர்களாவே இல்லை, இவங்க தமிழர்களே கிடையாது, தமிழர்களே இல்லாதவங்க தான் இந்த மாதிரி திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறாங்க. இந்த திராவிட கட்சிகள் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் பாருங்க, யாருமே தமிழர்களே கிடையாது. திராவிடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த திராவிடம் கான்செப்ட் இருக்கு இல்லையா, இத தமிழகத்துல மட்டும்தான் சொல்லி ஏமாத்த முடியும். கர்நாடகால, கேரளால, ஆந்திரால, தெலுங்கானால, புதுச்சேரியில, கோவால நீங்கெல்லாம் நீங்க போய் திராவிடம் பேசுனீங்கன்னா யாரும் உங்களை கேட்கவே மாட்டாங்க. நீங்க சொல்றதை யாருமே காது கொடுத்தே கேட்க மாட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களை உங்களால திராவிடம் சொல்லி ஏமாத்தவே முடியாது. நீங்க சொல்றதை யாரும் சட்டையே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு வராங்க. முக்கியமா இந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடியவர்கள் தான் இவங்க பேசுவாங்க பாருங்க, எப்பா தந்தை பெரியாரே தமிழர் கிடையாது, அவரு தமிழுக்கு எதிராக தான் செயல்பட்டாரு, தமிழ் இலக்கியங்களை கொச்சைப்படுத்தி பேசினாரு, அவரை போய் தமிழின தலைவர்னு சொல்றீங்களே, எதுக்குடா அவரை போய் தமிழின தலைவர் சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த திமுக உடன்பிறப்புகளை எப்ப பார்த்தாலும் இந்த நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வம்புக்கு இழுத்துட்டே இருப்பாங்க. What ever, அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி தமிழகத்துல பிறந்தவங்க எல்லாம் தமிழன் கிடையாது, யார் மனசுல தமிழ் இருக்கோ அவங்கதான் உண்மையான தமிழன். சோ அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி மோடி அவர்களுடைய மனசுல தமிழ் இருக்கு, மோடி அவர்களுக்கு தமிழ் எவ்வளவு பிடிக்கும், தமிழ் மீது அவர் எவ்வளவு பற்று வச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். சோ அண்ணாமலை அவர்கள் சொன்ன இந்த ஒரு விஷயத்த நாம எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி நம்முடைய பப்புஜி அவர்கள் பாராளுமன்றத்துல பாஜகவுக்கு எதிராக பேசுறேன்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. உங்களால தமிழகத்துல நுழையவே முடியாது, தமிழகத்துல உங்களால ஆட்சியே பிடிக்கவே முடியாது, உங்களால ஒரு சீட்டு கூட தமிழகத்துல வின் பண்ணவே முடியாது அப்படி மாதிரிலாம் பேசிட்டு அவர் பாராளுமன்றத்தை விட்டு வெளியே போகும்போது அங்க இருந்த பிரஸ் பீப்புள்ஸ் எல்லாம் ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்மளோட பப்புஜி அவர்கள் போற போக்கில நானும் தமிழன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு நடந்து போயிட்டாரு. அப்போ இங்கிருந்த இந்த உடன்பிறப்புகள், மற்ற இந்த பாஜக எதிர்ப்பாளர்கள் இவங்க எல்லாருமே பப்புஜியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. பப்புஜி அவர்கள் தமிழன் தான், பப்புஜி சொல்றது கரெக்டு தான், பப்புஜி அவர்கள் உண்மையிலேயே தமிழர்கள் மீது பற்று வச்சிருக்காரு, அதனால அவர் தமிழன் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க இருக்கிறவங்க எல்லாம் பயங்கரமா முட்டு கொடுத்தாங்க. ஆனா இதுங்களே பாருங்க, இப்போ மோடி அவர்களை தமிழன்னு சொல்லும் பொழுது எப்படி எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னுட்டு. வாழ்க்கை ஒரு வட்டம் இதுக்குதான் தளபதி விஜய் அவர்கள் சொன்னார் போல இது. அப்போ பப்புஜி அவர்கள் தமிழன்னு சொல்லும் போது தூக்கி வச்சு கொண்டாடினவனுங்க தான் இப்போ மோடி அவர்கள் தமிழன்னு சொல்லும் பொழுது அது எப்படி இப்போ தமிழன் ஆவாரு, அவர் குஜராத்ல பிறந்தவர் எப்படி தமிழன் ஆவாரு அப்படிங்கிற மாதிரி இங்க உருண்டு புரண்டு கதறிட்டு இருக்கானுங்க. அடே ஊபிஸ், உங்களெல்லாம் பார்த்தா உண்மையாலே ரொம்ப பாவமா இருக்குதுடா. அடுத்ததாக இந்த திராவிட சித்தாந்தத்தை தூக்கி பிடிக்கிறவங்க செய்த மட்டகரமான ஒரு காரியத்தை தான் பார்க்க போறோம். இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒன்று போடுற, தயவுசெய்து அதை பாருங்களேன். The caste fills the gap. இது போட்டோஷாப் பண்ண ஒரு போட்டோ, ஓகேங்களா? அந்த புத்தக வெளியீட்டுல நடந்த விஷயம் தான் இது எல்லாமே.
இளையராஜா அவர்களுக்கும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் இடையே கேப் இருக்கு, இந்த கேப்பை ஜாதி தான் நிரப்பும் அப்படிங்கிற மாதிரி we Dravidian அப்படின்ற இந்த ஒரு ட்விட்டர் ஹேண்டில் இப்ப ஒரு ட்வீட் ஒன்று போட்டு வச்சிருக்கானுங்க. இந்த we Dravidians அப்படின்ற இந்த ட்விட்டர் ஹேண்டில் இருக்கு இல்லையா, உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்ததுன்னா தயவு செய்து இந்த ட்விட்டர் ஐடியில போயிட்டு அதுங்க போட்டிருக்கக்கூடிய அந்த போஸ்ட் எல்லாம் போய் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வெறுப்பு, மத வெறுப்பு, ஜாதி வெறுப்பு, பாஜகவுக்கு எதிராக நாங்க வெறுப்பு பிரச்சாரம் பண்றோம் சொல்லிட்டு கண்டதும் வளர வச்சிருப்பானுங்க. லாஜிக்கா உருப்படியா இருக்கிற விஷயத்தை ஏதாச்சும் போட்டிருப்பானுங்களான்னா அதுவும் கிடையாது. எல்லாமே அவதூறு அவதூறு செய்திகள் மட்டும்தான் இந்த ட்விட்டர் ஹேண்டிலிங்ல தொடர்ந்து போஸ்டா போட்டுட்டு வருவானுங்க. இதே மாதிரி இன்னொரு ஸ்கிரீன்ஷாட் இருக்கு, அதுவும் தயவு செய்து பாருங்களேன். சங்கர் கிருஷ்ணன் அப்படிங்கிற இவன் தான் இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருக்கான். இவன் காங்கிரஸ்காரன் நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல, உள்ள போய் நான் பார்க்கல. இது நூற்றாண்டையும் தாண்டி இடைவெளி இருக்கு, மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்ற பழமொழியை எனக்கு மட்டும்தான் நினைவுக்கு வருகிறதா? ஆமா, இவர் பெரிய ஏதாச்சும் வாயில வந்துரு போகுது, இவருக்கு மட்டும்தான் இந்த பழமொழி ஞாபகம் இருக்குதா அப்படி மாதிரி கேட்கறான். ஏண்டா உண்மையாலே இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்ததுன்னா நீ சொல்றதுல நீ கேட்கறதுல ஒரு லாஜிக் இருக்கு, ஒரு நேர்மையான ஒரு கண்ணோட்டம் இருக்குன்னு பார்க்கலாம். ஆனா நீ போட்டிருக்கிறதே போட்டோஷாப் செய்யப்பட்ட ஒரு இமேஜ், எடிட் பண்ணிட்டு இது மாதிரி கேவலமான விஷயத்த பார்த்துப்புட்டு எனக்கு மட்டும்தான் இந்த பழமொழி ஞாபகம் இருக்குதா, மத்தவங்களுக்குலாம் இந்த பழமொழி ஞாபகம் இல்லையா, இளையராஜா அவர்களுக்கு இந்த பழமொழி ஞாபகம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டு வச்சிருக்கான். இவனுங்க மாதிரி முட்டிக்கு கீழே மூளை இருக்கிறவனுங்க, இல்ல இல்ல மூளையே இல்லாதவனுங்க இந்த எடிட் பண்ண போட்டோஷாப் பண்ணப்பட்ட இந்த ஒரு புகைப்படத்தை போட்டு இசைஞானி இளையராஜா அவர்களையும் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களையும் தொடர்ந்து அசிங்கப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இவனுங்க போடுற இந்த ஃபேக் நியூஸை பிரேக் டவுன் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. கரெக்டா? நம்மளுடைய கடமை. ஏண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்துட்டோம்டா, இவனுங்க இப்பவே இந்த அளவு கேவலமா மட்டகரமா அசிங்கமா நடந்துக்கிறானுங்கன்னா அப்பெல்லாம் என்னென்ன பண்ணிருப்பானுங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கூட இவனுங்க இந்த மாதிரியான விஷயங்கள் பரப்பி இருந்தானுங்கன்னா கண்டிப்பா தமிழக மக்கள் நம்பியிருப்பாங்க. ஆனா இப்போ நம்புறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா சோசியல் மீடியா அப்படிங்கிறது பயங்கரமா பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஃபிங்கர் டிப்ல எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் வந்துருது. நீங்க சொல்றது பொய்யா, உண்மையாலே இது மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கா, என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாமே இப்போ உடனுக்குடன் வந்துட்டே இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இப்பவும் இவனுங்க இந்த அளவு கேவலமா பொய் சொல்லி மாட்டிக்கிறானுங்க பாருங்க. இத மாதிரி இவனுங்க பரப்புனானுங்க இல்லையா ஃபேக் நியூஸ், இந்த நியூஸுக்கு வந்த கமெண்ட்ஸ் இருக்கே அதெல்லாம் சொல்லி மாளாது. அவன் அவன் அசிங்க அசிங்கமா கேட்டு கழுவி கழுவி ஊத்திருக்கானுங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணிருக்காங்க, இவங்க சப்போர்ட் பண்ற இந்த ஐடியாலஜில இருக்கக்கூடிய இந்த அரசியல் தலைவர்கள் செய்த காரியங்களை, புகைப்படங்களை, அந்த நியூஸ் லிங்க்ஸை, வீடியோஸை இதெல்லாம் போட்டுட்டு இதுக்கு என்னடா சொல்றீங்க, இது மாதிரிலாம் பண்ணிருக்கிறாங்களே, இதுக்கு என்னடா சொல்றீங்க, டேய் இதுக்கு பதில் சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுல ஒரு நாலஞ்சு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். மிச்சதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளால போட்டு காட்ட முடியாது. ஏன்னா அவ்வளோ கேவலமா இருக்கும் ஒவ்வொரு விஷயமும். அவங்க கேட்ட கேள்விகள்லாம் அப்படிதான் இருந்தது, அதனால தான் சொல்றேன் அப்படி. இங்க உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்கிரீன்ஷாட்டா போறேன், தயவு செய்து பாருங்க. இது பாத்தீங்கன்னா South Asian Conference on Dalit Christians.
South Asian Conference on Dalit Christians. இது பாத்தீங்கன்னா இங்க நடந்தது. எங்க நடந்திருக்குது? பெங்களூர்ல நடந்திருக்கு. ஓகேங்களா? தலித் கிறிஸ்டியன்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கே, இதுக்கு ஏன்டா நீங்க பொங்கவே மாட்டேன்றீங்க? கிறிஸ்துவத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா ஜாதி இதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க வந்து ஒரே மதம் தான், கிறிஸ்துவ மட்டும்தான். கிறிஸ்துவத்துல ஜாதி இதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு இறைவன் ஒருத்தர் தான், இயேசு கிறிஸ்துவானவர் உங்கள் அனைவருக்கும் சமமானவர் அப்படி மாதிரிலாம் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா பாருங்க, தலித் கிறிஸ்டியன்ஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. நாம தமிழகத்திலே நிறைய செய்திகள்லாம் பார்த்திருப்போம். இந்த வேற வேற இந்த சர்ச்சை சேர்ந்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா புதைக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுவாங்க. அந்த சர்ச்சில் இருக்கிறவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய உடலை இந்த சர்ச்சுக்கு கொண்டு வரக்கூடாது, இந்த இடத்துல புதைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம நிறைய பார்த்திருப்போம். ஒரு அம்மா கூட பயங்கரமா பிரஸ் மீட்ல அழுதுருப்பாங்க, நீங்க எல்லாருமே அதை பார்த்திருப்பீங்க. இத மாதிரிலாம் இருக்குது, இதை பத்தி ஏன்டா நீங்க பேச மாட்டேன்றீங்கோ அப்படி மாதிரி கேட்டிருந்தாரு. அடுத்த ஸ்கிரீன்ஷாட் போடுற, தயவுசெய்து அதை பாருங்க. நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஏதோ ஒரு தியேட்டர்ல இருக்காரு. அவர் உட்கார்ந்து இருக்கிற சேர்ல டர்க்கி டவல் போட்டிருக்காங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் பாத்தீங்கன்னா தள்ளி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி ஏதாச்சும் பேசுங்க, நீங்க பிராமணர்களை மட்டும் பேசுறீங்களே, தோ தமிழக முதல்வர் இது மாதிரியான ஒரு விஷயத்த செஞ்சிருக்காரு, இதை பத்தி கொஞ்சம் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த we Dravidians admin கிட்ட இப்படி ஒரு கேள்வி எல்லாம் கேட்டிருக்காங்க. அடுத்ததா இன்னொரு ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், தயவுசெய்து அதை பாருங்க. இவர் வந்து நம்முடைய விசிகாவினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். அவர் வந்து பாத்தீங்கன்னா திமுக அமைச்சரோ இல்லைன்னா எம்பியோ நினைக்கிறேன், யாருன்னு எனக்கு தெரியல. அவர் பாத்தீங்கன்னா சோஃபால உட்காந்துட்டு இருக்காரு. நம்மளுடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு பிளாஸ்டிக் சேர்ல உட்கார்ந்துங்கிறாரு. அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு பக்கத்துல சோஃபா இருக்குது, காலியா தான் இருக்குது, அங்க யாரும் உட்காரல. ஆனா அதுல உட்கார வைக்காம ஒரு பிளாஸ்டிக் சேரை போட்டு அதுல அண்ணன் திருமாவளவன் அவர்களை உட்கார வச்சிருக்காங்க. இதை பத்தி நீங்க பேசுங்கப்பா அப்படிங்கிற மாதிரியும் கேள்விகள் கேட்டிருக்காங்க. அடுத்ததா இத பாருங்களேன், Thiru K K S S R நினைக்கிறேன், எனக்கு அவர் தான் நினைக்கிறேன். அவர் பாத்தீங்கன்னா இந்த இஷ்யூ பெருசா போச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். வந்தவர் வந்து நீங்க நிக்க வச்சு கேள்வி கேட்டிருக்கீங்க, அவர் கூட ஏதோ தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வந்தது, எனக்கு அது சரியா ஞாபகம் இல்லை. இதை மாதிரி உங்ககிட்ட உதவி கேட்கறதுக்கு, உங்ககிட்ட ஹெல்ப் கேட்க வரவங்க கிட்ட நீங்க இப்படிதான் நடந்துப்பீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த டைம்ல செய்திகள்லாம் பயங்கரமா போயிட்டு இருந்தது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிராமணர்களை நோன்றீங்களே, தோ உங்களுடைய அமைச்சர் இது மாதிரி பண்ணிக்கிறாரு, இவரை பத்தி சொல்லுங்களேன் அப்படி மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. இதுக்கெல்லாம் நம்முடைய அந்த we Dravidians அட்மின்லாம் பதில் சொல்லவே மாட்டாரு. அப்பாடே அறிவு கெட்ட ஜந்துகளா, அறிவு கெட்ட ஜந்துகளா, உங்களுடைய ஜாதி வெறிய மத வெறிய அந்த பக்கம் மட்டும்தான் காட்டுவீங்களா? மற்ற இடங்கள்ல நடந்ததுன்னா உங்களுடைய பகுத்தறிவு அங்க போய் பேச மாட்டீங்களா? என்ன மட்டமான புத்திடா உங்களோட புத்தி. அவதூறு பரப்புங்கடா, தப்பே கிடையாது, அவதூறு பரப்புங்க, எவனா அவதூறு பரப்புறா நீங்களும் அவதூறு பரப்புங்க, தப்பு கிடையாது. ஆனா அதுல கொஞ்சம் லாஜிக்காச்சும் இருக்கணுமா இல்லையா? இத மாதிரி பச்சையாவா புழுகுவீங்க? சோத்துல உப்பு போட்டு திங்கிறவனா இருந்தா இந்நேரத்துக்கு இந்த ட்வீட்டை டெலிட் பண்ணிட்டு ஓடி போயிருக்கணும். ஆனா இவனுங்க இருக்கிறானுங்களே, இவனுங்களாம் அப்படிலாம் கிடையாது. இன்னமும் இவனுங்க ஐடியில இந்த ட்வீட் ஆனது அப்படியே தான் இருக்கு. இன்னும் இந்த ட்வீட்டை டெலிட் பண்ணாம வச்சுக்கிட்டு எல்லார்கிட்டயுமே திட்டு வாங்கிட்டு இருக்கானுங்க. உங்களை பத்தி எல்லாம் பேசினாலே பாவம் வந்து சேர்ந்துரும். ஓடி போயிடுங்கடா, தயவு செய்து ஓடி போயிடுங்கடா. கடைசியா ஒரே ஒரு துணுக்கு செய்தி ஒண்ணு இருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இங்க சைட்ல ஒரு நியூஸ் கார்டு ஒன்று போற, தயவு செய்து பாருங்க. பக்தர்கள் கோரினால் ராமர் கோயில் செல்ல உதவி செய்யப்படும். அயோத்தி ராமர் கோயில் செல்ல வேண்டும் என விரும்புகிற பக்தர்களிடமிருந்து கோரிக்கை வரப்பெற்றால் முதல்வரின் கவனத்துக்கு எடுத்து சென்று அவர்கள் செல்வதற்கு உதவி செய்ய இந்து சமய அறநிலையத்துறை தயாராக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இப்ப ரீசெண்டா சொல்கிறாரு. ஐயா அமைச்சர் ஐயா அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்தை பற்றி எப்பவோ சொல்லிட்டாரு. தமிழகத்துல நூறு நாட்களுக்கு இருநூத்தி எழுபத்தஞ்சு ரயில்கள் இலவசமாக மத்திய அரசு அயோத்திக்கு விட போகுது. தமிழகத்துல உடைய மக்கள் யார் யாரெல்லாம் அயோத்தி கோயிலுக்கு வர ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு இலவசமா, எப்படி இலவசமா நாங்க ட்ரெயின் விட போறோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் எப்பவோ சொல்லிட்டாரு. தயவு செய்து இந்த ஒரு விவகாரத்துல மட்டும் ஸ்டிக்கர் ஒட்டிடாதீங்க. அண்ணாமலை அவர்கள் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே இந்த விவகாரத்தை பற்றிலாம் மக்கள்கிட்ட பேசிட்டாரு, வெளிப்படையாவே சொல்லிட்டாரு. அப்புறம் இந்த நியூஸ் கார்டு கீழே வந்த கமெண்ட்ஸ் இருக்கே, அதெல்லாம் படிக்கவே முடியலங்க. எல்லாம் நம்ம ஊபிஎஸ்ங்க தான். அவனுங்க திமுகக்கு எதிராக பேசியிருக்கிறானுங்க, நம்முடைய அமைச்சர் அவர்களுக்கு எதிராக பேசியிருக்கானுங்க, என்னென்னலாம் பேசிருக்கானுங்க தெரியுமா? அமைச்சர் அவர்கள் இத மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதுக்காக அப்படி கதறி வச்சிருக்கானுங்க. ஊபிஎஸ்களே கதற விட்டாரு பாத்தீங்களா எங்களுடைய அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள். ஊபிஎஸ்களை கதற விட்டதுக்காகவே நம்முடைய சேனல் சார்பாக திரு சேகர் பாபு அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். வாழ்த்துக்கள் சார். சோ மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.